வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடத்துடைய ஏடு நம்பருங்க 943ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தாங்க எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. 80 அடி தார் ரோடு பேஸ் வந்துங்க வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க 89 சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸில் வந்துங்க ஒரு 80 அடி வந்துடுங்க. உள்ளே போய்ங்க மறுபடியும் வந்துங்க சைடில் வந்து போயிடும். மொத்தம் வந்துங்க 89 சென்ட்டு வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுங்க, ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லேண்டு பர்ச்சேஸுக்கு அருமையான இடங்க இது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சைட்டுங்க வீடுங்க அப்படின்னு இருக்குதுங்க. இது ஃபுல்லாகவே வந்துடுதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. நல்ல சவுனான காடுங்க, குழியெல்லாம் இல்லைங்க. கரண்ட் கம்பமெல்லாம் எதுவும் கிராஸ் ஆகலை. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 500 மீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். தாராளமாக ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாங்க. ஃபேக்ட்ரி இது கட்டுறதுக்கும் ஏற்ற இடங்க இது. இது ஃபுல்லாகவே வந்துடுதுங்க. நல்ல செம்மண் பூமி. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க. ஊத்துக்குளியிலேருந்துங்க சென்னிமலை போகிற ரோட்டில் ஊத்துக்குளியிலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 7 கிலோமீட்டரில் வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. சென்னிமலையிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டருங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.